ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த நாள் வலிமையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. பறவைகள், மனிதர்கள், விலங்குகள் எல்லாவற்றிற்கும் உள்ளம் உண்டு. மனிதர்கள் நடை, உடை, பாவனைகள் அவ்வப்போது மாறும். எல்லாவற்றிற்கும் ஆசையினால் அழிவும் அழிவினால் ஆசையும் உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தர்மபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் நத்தம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். bangaru அடிகளுக்கு போற்றி, omsakthi அம்மா அவர்களுக்கு போற்றி, omsakthi Parasakthi. நான் இந்த மன்றத்துக்கு பதினாறு வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த மன்றத்துக்கு வந்த பிறகு எனது இரண்டாவது மகள் ரொம்ப முடியாமல் இருந்தால் பக்கத்து வீட்டு பெண் வந்து அவளுடைய கையில் இந்த கயிறை கட்டி, இந்த இந்த முறை அவளுக்கு சுகமாயிடுச்சுன்னா அடுத்த முறை நீங்கள் தொடர்ந்து மன்றத்துக்கு வரணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னது. அதன்படி அந்த வருடமே அவளுக்கு உடம்பு சுகமாகி ரெண்டு வயதில் அவளை கூட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கி பதினெட்டு வயது, அவள் மிக நன்றாக இருக்கிறாள். அதன் பிறகு இங்கே வந்து தொட்டி கட்டி போட்டேன். இங்கே நான் வேற ஒருத்தருக்காக குழந்தை வேண்டி தொட்டி கட்டி போட்டேன். ஆனால் தாய் மிக மே லேட்டாக என்னுடைய மடியை நிரப்பி எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்று கொடுத்து கொடுத்திருக்க பரிசாக கொடுத்தாள். அந்த ஆண் குழந்தை இப்பொழுது பத்தாம் வகுப்பு படிக்கிறான். மிக நன்றாக ஆரோக்கியமாக அம்மன் அம்மா அம்மாவின் அருளால் ஆரோக்கியமாக இருக்கிறான். உண்மையிலே இந்த மன்றத்தில் வரும்போது ஒவ்வொரு முறையும் இந்த சிவப்பு புடவை கட்டி இந்த மன்றத்துக்கு வரி எடுத்து வைக்கும் வரும்போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அருளும் ஒவ்வொரு சிறப்பும் கிடைக்கிது. இந்த முறை நான் வேறு ஒரு வேண்டுதலோடு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அம்மா அந்த வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்கிற முழு நம்பிக்கை இருக்குது. அதே போல் என்னுடைய வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் ஒரு நல்ல மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் மன ஆறுதலும் அமைதியும் கிடைக்கிது. அதுபோல் சென்ற வருடம் என்னுடைய மகளுக்கு இனிதாக நாங்கள் எங்கள் குடும்பத்தினுடைய ஆசைப்படி என் மகளுக்குரிய ஏற்ற கணவனை இந்த அம்மா அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கும் கோடான கோடி நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உள்ளே அழுக்கை வைத்துக்கொண்டு தனிப்பட்டவனோ ஒரு சமுதாயமோ ஒரு நாடோ முன்னேறிவிட முடியாது. ஆன்மீக வளர்ச்சியை பொறுத்து மற்ற வளர்ச்சிகள் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். கடந்த பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தூத்துக்குடி மாவட்டம் மேலூர் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் தமிழ் புத்தாண்டினை முன்னிட்டு கருவறை அன்னைக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட கனி வகைகள் அனைத்தையும் தூத்துக்குடி தலைமை அரசு மருத்துவமனையில் மகளிர் பிரிவில் மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள முப்பத்து இரண்டு மகளிருக்கு வழங்கி செவ்வாடை தொண்டர்கள் சிறப்பாக சமுதாய பணியாற்றினர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.